அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு நாள்னே சொல்லலாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை உடனடியா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய்கள் இது எல்லாம் தீரணும்னா செவ்வாய் பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அதே மாதிரிதான் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் நம்மள தேடி வர்றதுக்கும் இந்த செவ்வாய் பகவானோட அருள் நமக்கு தேவைப்படும். இப்படி சொந்த வீடு கட்டுறதுல பிரச்சனைகள் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அதுலயும் இப்ப நமக்கு இருக்கக்கூடியது தைப்பூச விரத நாட்கள்ல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. இது இன்னமுமே விசேஷமானது. சரி, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அரிதான நாள்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன அரிதான நாள்? வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ரத சப்தமி இருக்கு. இந்த ரத சப்தமிக்கான பதிவு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரமும் இருக்கு. இது செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அதற்கான பதிவும் நான் உங்களுக்கு தனியாவே கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த நாளை பௌமாஸ்வினி அப்படின்னு சொல்லுவாங்க. பௌமன் அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், அதாவது கேதுவுக்கு உரிய அஸ்வினி நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த செவ்வாய்க்கிழமையோட அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப அரிதானது. அது மட்டும் இல்லாம இந்த நாள் யோக நரசிம்மரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. நீண்ட நாட்களா தடைப்பட்ட காரியங்கள் இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றவங்க இந்த நாள்ல யோக நரசிம்மரை மனசுல நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது அதுல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். பல நன்மைகளும் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் சொந்த வீடு கட்டுறதுக்கும் இந்த நாள்ல யோக நரசிம்மரை நாம வழிபாடு செஞ்சா கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
உங்களால முடியும்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல யோக நரசிம்மரோட கோவில் இருந்ததுன்னா அங்க போய் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. யோக நரசிம்மர்னு இல்லாம உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த நரசிம்மர் இருந்தாலும் தாராளமா நீங்க போய் இன்னைக்கு வழிபாடு செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு நம்ம வீட்டுல செய்ய வேண்டிய யோக நரசிம்மருக்கான எளிமையான வழிபாடை பத்தி சொல்றேன். அடுத்ததா இதே வீடியோல கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் நமக்கு ஏற்படுறதுக்கும் இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை உங்க வீட்டுல பூஜை அறையில இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இந்த வழிபாடை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. நரசிம்மருக்கு பானகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பானகம் உங்களால செய்ய முடியும்னா பானகத்தை நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீராவது நெய்வேத்தியமா வச்சு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் யோக நரசிம்மர்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சொந்த வீடு வாங்கறதுக்காக மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தடைகள் வந்துகிட்டு இருக்கும். அதாவது வீடு கட்டுறதுல பலவிதமான தடைகள் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வீடெல்லாம் போய் பார்ப்பாங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இடத்த கூட போய் பார்ப்பாங்க. ஆனா என்ன காரணம்னே தெரியாம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். சரி, இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரம், யோக நரசிம்மருக்கான மந்திரத்தை குறைஞ்சது 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் யோக நரசிம்மாய நமக. ஓம் யோக நரசிம்மாய நமக. ஓம் யோக நரசிம்மாய நமக. இதுதான் அந்த மந்திரம். 15 நிமிடங்கள் வரைக்கும் கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை யோக நரசிம்மர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க நெய்வேத்தியமா பானகம் வச்சிருக்கீங்கன்னா அதை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா 8 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பானகம் கொடுக்கும் போது, அதாவது இந்த நாள்ல பானகத்தை நெய்வேத்தியமா வச்சு யோக நரசிம்மரை வழிபாடு செஞ்சு இந்த பானகத்தை 8 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி சொந்த வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் நிச்சயமா உங்களை தேடி வரும். உங்க வீட்டுல 8 வயசுக்கு கீழே குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுங்க. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கம் வீட்டுல யாராவது குழந்தைங்க இருக்காங்க, கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னா நீங்க கொடுக்கலாம். இல்லங்க எனக்கு அந்த மாதிரிலாம் யாரையுமே தெரியாதுன்னு சொல்றவங்க பரவாயில்ல, நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் இந்த பானகத்தை பிரசாதமா நீங்களே எடுத்துக்கலாம். இப்போ பானகம் செஞ்சு வைக்க முடியாதவங்க தண்ணீரை வச்சிருந்தீங்கன்னா இந்த தண்ணீரை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. அடுத்ததா பரிகாரம். சொந்த வீடு கட்டுறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் இது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். இப்ப நான் முதல்ல சொன்ன வழிபாடு செய்யறவங்களும் இப்ப நான் ரெண்டாவது சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், அப்படி இல்லைன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு இருக்கக்கூடிய நோட் புக்கை எடுத்துக்கோங்க. இதுல எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் யோக நரசிம்மர் கிட்டையும் உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க எழுதுங்க. கவுண்டிங்காக எந்த ஒரு நம்பரும் நீங்க போட வேண்டாம். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர் ஃபுல்லாவே இந்த ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. அந்த பேப்பருக்கு முன் பக்கம், அந்த பேப்பருக்கு பின் பக்கம், இப்படி ரெண்டு பக்கமும் இந்த ஹீலிங் கோட ஃபுல்லா எழுதிக்கோங்க. இப்படி எழுதும் போது நம்பருங்கிறனால ஒரு முறை எழுதின நம்பரோட இன்னொரு முறை, அதாவது நம்ம பக்கத்துல எழுதுவோம் இல்லையா, அந்த நம்பர் ஒன்னோட ஒன்னு சேராம பார்த்துக்கோங்க. இப்ப அந்த ஹீலிங் கோடு என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். 8 5 ஒரு கேப் விட்டு 4 7 இன்னொரு கேப் விட்டு 1 3 2 இந்த மாதிரி பேப்பர் ஃபுல்லா எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய ஹீலிங் கோட அந்த பேப்பர் ஃபுல்லாவே நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப நானும் சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு தெரியும். 37769 558. அந்த பேப்பர் ஃபுல்லா இந்த ஹீலிங் கோட நீங்க எழுதுங்க. ஒரு முறை எழுதின ஹீலிங் கோட் அடுத்த முறை எழுதும் போது ஒன்னோட ஒன்னு ரொம்ப பக்கத்துல வராத மாதிரி பார்த்து எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி யோக நரசிம்மர் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். சொந்த வீடு கட்டுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுல ஏதாவது ஒன்ன மட்டும் நீங்க செஞ்சா போதுமானது. எது முக்கியமா உடனடியா உங்களுக்கு தேவையா இருக்கோ அதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க.
மத்தபடி நான் முன்னாடி சொன்ன வழிபாடு செய்யறவங்க இந்த பரிகாரத்துல ஏதாவது ஒன்ன கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த ரெண்டு ஹீலிங் கோட்ல ஏதாவது ஒன்ன நீங்க எழுதி முடிச்சுட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணிய நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிங்க. இந்த தண்ணீரை குழந்தைங்களுக்கு குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. முக்கியமா உங்க வீட்டுல யார் ஏர்னிங் பர்சனோ, அதாவது சம்பாதிக்கக்கூடிய நபரோ, அவங்க கிட்ட கொடுத்து கூட நீங்க குடிக்க சொல்லி சொல்லலாம். நீங்களும் அவங்களும் பாதி பாதியா ஷேர் பண்ணி கூட இந்த தண்ணீரை குடிக்கலாம். இப்போ எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பரை நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை. தானா இந்த பேப்பர் டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இப்ப இந்த பேப்பரை எழுதி முடிச்சு பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா பீரோலையும் நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி கிச்சன் கபோர்ட்ல, அப்படி இல்லைன்னா பூஜை ரூம்ல, இப்படி எங்க வேணாலும் இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாளா இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்துல ஏதாவது ஒன்ன செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.